கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பார்வைக்கு முன்னாடி அதிகாரத்துல இருக்கிற பெரிய மனிதர்களாக இருந்தாலும் சரி, சாதாரணமாக எல்லாராலும் அற்பமாய் எண்ணப்படுகின்ற ஏழைகளானாலும் சரி, அவர் பார்வையில் எல்லோருமே சமமானவர்கள் தான் இல்லையா? வேதத்துல ஒரு வசனத்தை உங்களோடு கூட சுட்டி காட்டி பேச விரும்புகிறேன். மத்தேயு சுவிசேஷம் எட்டாம் அதிகாரத்துல பத்தாவது வசனத்துல ஏசப்பா சொல்றாரு, இயேசு இதை கேட்டு ஆச்சரியப்பட்டு தமக்கு பின் செல்லுகிறவர்களை நோக்கி, இஸ்ரவேலருக்குள்ளும் நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்னு அவர் சொல்லுகிற வார்த்தையை கவனிக்கிறோம். ஏன் இந்த வார்த்தைகளை சொன்னாரு? நூற்றுக்கு அதிபதி ஒருத்தர் இருக்கிறார் இல்லையா? அவருடைய வேலைக்காரருக்கு உடம்பு சரியில்லாம மரண படுக்கையில இருக்கிறாரு. அப்பதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்னாடி அந்த நூற்றுக்கு அதிபதி, பல நூறு பேரை ஆஹ் நடத்துகிற ஒரு தலைவன், மேன்மையானவர், செல்வந்தர் என்று சொல்லலாம். அப்ப அந்த அதிபதி வந்து ஆண்டவர்கிட்ட வந்து தன்னை ரொம்ப தாழ்த்தி வெறுமையாக்கி மண்டியிட்டு கேட்கிறாருன்னு வச்சுக்கோங்க. நீங்க என் வீட்டுக்கு வர்றதுக்கு நான் அவ்வளோ பெரிய நல்லவனெல்லாம் கிடையாது, எனக்கு கீழே நான் அதிகாரத்துக்கு கீழே அநேகர் இருக்கிறாங்க, வேலை செய்கிறாங்க. ஒருத்தன் போனா போறதுக்கு இருக்கிறான், வான்னா வர்றதுக்கு இருக்கிறான், இதை செய்யினா செஞ்சு முடிக்கிறதுக்கு என் கூட எப்பவுமே எனக்கு வேலைக்காரங்க இருக்காங்கப்பா. ஆனாலும் நீங்க என் வீட்டுக்கு வர்றதுக்குள்ள ஒரு தகுதி எனக்கு கிடையாது, இங்க ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுங்க, இங்க இருந்துட்டு என் வேலைக்காரன் அங்க கண்டிப்பா சுகமாயிருவான்னு ஒரு விசுவாச வார்த்தையை சொன்ன உடனே ஏசப்பா நினைக்கிறாரு, இஸ்ரவேலருக்குள்ளுமா இப்படி ஒரு விசுவாசம் இருக்கு? அந்த அளவுக்கு அவர் பிரமித்து போய் அந்த மனிதனுடைய விசுவாசத்தை கனப்படுத்தி வீட்டுல இருக்கிற அந்த வேலைக்காரர் சுகமாகும்படி இங்க இருந்து ஒரு வார்த்தை சொல்றாரு. அது அங்க அதே மாதிரி அந்த அற்புதம் நடக்குது. அன்பு ஜனமே, இங்கே இரண்டு விஷயம், ஒன்று தாழ்மை, மற்றொன்று விசுவாசம். இந்த இரண்டும் அங்கே கிரியை செய்கிறது. கர்த்தருடைய அற்புதம் அங்கே பார்க்க முடிகிறது. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையை எடுத்து பாருங்க, நம்ம எப்படி இருக்கிறோம்? அதிகாரத்துல இருக்கிறவங்களையும் ஆளுகின்றவர்களையும் இல்லை, நமக்கு தான் ஒரு ஆஹ் ஏதோ ஒரு நம்ம ஒரு கவர்மெண்ட் ஜாப் மட்டும் கிடையாது, ஏதோ ஒரு நம்ம ஒரு நல்ல ஒரு பொசிஷன்ல இருந்தாலே நமக்குள்ள ஒரு ஆணவம் இருக்கு இல்லையா? நான் இதை போய் இறங்கி செய்யணுமா, நான் இந்த இடத்துல தாழ்ந்து போகணுமா, நான் இந்த இந்த அளவுக்கு இறங்கி போய் செய்யணுமான்னு சொல்லிட்டு பல நேரங்களில் நினைக்கிறவங்க இருக்கிறாங்க. அநேகரை பார்த்துருக்கிறேன். அஹ் நம்மளுடைய ஸ்டேட்டஸ் என்ன, நம்மளுடைய தகுதி என்ன, நம்ம என்ன படித்திருக்கிறோம், நம்மளுடைய குவாலிட்டி என்ன, நம்ம பேக்ரவுண்ட் என்ன, நமக்கு இருக்கிற அறிவு என்ன, நமக்கு இருக்கிற எல்லா விதமான காரியங்களை விட்டுட்டு நம்ம இறங்கி போய் இதை செய்யணுமா, ஆஹ் அவங்க ரொம்ப கந்தையா இருக்காங்க, அழுக்கா இருக்காங்க, ரொம்ப சின்ன வீட்டுல இருக்கிறாங்க, அற்பமானவங்க, அவங்க கிட்ட எல்லாம் நம்ம இதை கடந்து போகணுமா, இதை செய்யணுமா, இதை கொடுக்கணுமான்னு சொல்லிட்டு பல நிலைகளிலே பிரித்து பாகுபாடோடு கூட நடக்கிற அநேக கிறிஸ்தவ ஜனங்களை உலகத்துல நான் பார்த்திருக்கிறேன். அன்பு ஜனமே, ஏசப்பா எப்படி இந்த பூமியில கடந்து வந்தாங்க? அவரே கந்தை பொதிந்த கோலமாய் தான் கடந்து வந்தார் இல்லையா? ஏழ்மை ரூபத்திலையும் தாழ்மை கோலத்திலையும் தாழ்மை இடத்தையும் தான் அவர் தெரிந்தெடுத்தார். ஆனால் அவரை பின்பற்றுகிற நமக்குள்ள இன்னைக்கு ஏன் இந்த பெருமைகள், ஆணவங்கள், அகம்பாவங்கள், நான் என்று சொல்லுகின்ற ஒரு வீம்புகள், ஆஹ் நம்முடைய தரத்தை இறக்கி போக வேண்டுமா என்று நினைக்கக்கூடிய எண்ணங்கள், சிந்தனைகள் ஏன் வருகிறது? அன்பு ஜனமே, ஏசப்பாவை நமக்கு முன்மாதிரியை காண்பிக்கிற பொழுது அவர் பிள்ளைகளாகிய நாம் மட்டும் ஏன் இந்த வேற்றுமைகளை நினைக்கின்றோம்? நம்ம பெரிய இடத்துல உட்கார்ந்திருந்தாலும் சரி, பெரிய மாளிகை நமக்கு கட்டப்பட்டிருந்தாலும் சரிதான், சின்ன ஓலை குடிசையில இருந்தாலும் சரிதான், ஏசப்பாவுடைய பிள்ளைகள் நாம். அவருடைய பார்வையை பொறுத்தவரை நம்ம மேல இருந்த உடனே அவர் நம்மை ராஜா என்று நினைக்கிறவரும் அல்ல, கீழே இருந்த உடனே அப்படியே ஒரு பிச்சைக்காரனை போல இருக்கிறான்னு பார்க்கிறவரும் அல்ல. நம்ம எல்லாரையுமே அவர் ஒன்று போல் நினைக்கிறார். அவர் கேட்கிறது, நீ மேலே இருந்தாலும் சரி கீழே இருந்தாலும் சரி, தாழ்மை இருக்கிறதா, என் மேல நீ உண்மையா என்னை பின்பற்றுகிற ஒரு சீடனா இருக்கிறாயா, இதுதான் அவர் கேட்கிறாரு. அவரை நேசிக்கும்படி அவருடைய வார்த்தைகளை கை கொண்டு கீழ்ப்படிதல் உள்ள ஒரு வாழ்க்கை இருக்கிறதா, இதான் அவர் பார்க்கிறாரே தவிர இந்த வெளிப்படையான ஒரு வேஷத்தையோ மேல் பூச்சான ஒரு வாழ்க்கையை அவர் ஒரு நாளும் பார்க்கிறவர் அல்ல. அன்பு ஜனமே, இருதயத்தை நம்ம எப்பொழுதுமே ஆராய்ந்து பார்க்கணும். நமக்குள்ள சிந்தனை இன்றைக்கு எப்படி இருக்கு, நம்ம இன்னைக்கு எப்படி வாழுகிறோம், நம்ம இருதயத்துல எப்பேற்பட்ட எண்ணங்கள் இருக்கா, வீம்புத்தனம் இருக்கா, பெருமை இருக்கா, அகந்தை இருக்கா, ஆணவம் இருக்கா, இந்த மாதிரிப்பட்ட பேச்சுகள் இருக்கிறதா? எல்லாமே மாயை. என்னைக்குமே உணர்ந்து கொள்ளுங்க. அடிக்கடி இந்த வார்த்தைகளை நான் பயன்படுத்த வேண்டிய எல்லாமே மாயை, எதுவுமே நம்ம கூட வருகிறது இல்லை இல்லையா? அது உறவுகளோ இல்லை ஆஸ்திகளோ சொத்துக்களோ எதுவுமே நம்ம கூட வர கிடையாது. நம்ம மரித்தால் நம்ம மட்டும்தான் இல்லையா? மண்ணோடு மண்ணாக எல்லாமே போய்விடும். நம்முடைய ஆத்துமாவுக்கு மட்டும்தான் அடுத்த கட்ட நிச்சயம் பரலோக வாழ்க்கை இருக்கிறதா இல்லையா என்பது இங்க வாழ்ந்த வாழ்க்கையை வைத்து நிர்ணயம் செய்யப்படுகிறது. அன்பு ஜனமே, எப்பொழுதுமே அதை மட்டும் நினைச்சிட்டு வாழுங்க. நூற்றுக்கு அதிபதியினுடைய எண்ணம் அதுதான். நான் எவ்வளோ அதிபதியா இருந்தாலும் ஏசப்பாவுக்கு முன்னாடி நான் ஒன்றும் இல்லாத சாதாரணமான ஒரு புழு அப்படின்னு அவர் தன்னை தாழ்த்தினதுனால அவருடைய இருதயத்தை ஆண்டவர் எவ்வளவு கனப்படுத்தி பேசுறாரு எல்லாருக்கும் முன்னாடி. இப்படிப்பட்ட விசுவாசம் தான் பார்க்கலன்னு சொல்லிட்டு நம்மை பார்த்து சொல்ல முடிகிற அளவுக்கு நம்ம இன்னைக்கு வாழுகின்றோமா? என் அன்பு ஜனமே, நம்முடைய வாழ்வை தாழ்த்துவோம், உண்மையான விசுவாசத்தோடு கூட வாழுவோம், தேவன் விரும்புகின்ற ஒரு வாழ்க்கை வாழுவோம். உலகம் மாயை என்பதனை ஒவ்வொரு நொடி பொழுதிலும் நினைவில் கொள்ளுவோம். ஜெபிப்போமா? அன்புள்ள நல்ல இயேசப்பா, இந்த பூமி நிரந்தரமானதும் அல்ல, இந்த சரீரம் எங்களுக்கு சொந்தமானதும் அல்ல. நாங்க எவ்வளவு உயர்ந்த இடத்துல இருந்தாலும் தாழ்ந்த இடத்துல இருந்தாலும் உங்க பார்வையில் நாங்க உங்க பிள்ளைங்கப்பா. அதை ஒரு நாளும் மறவாதபடி உமக்கு முன்பு எப்பொழுதுமே மண்டியிட்டு எங்களை வெறுமையாக்கி ஒப்பு கொடுக்கிற ஒரு இருதயத்தை தாரும்.
உமக்கு முன்பதாக அப்ப எங்களை கனப்படுத்துகிற ஒரு இருதயம் அல்ல, தாழ்மையுள்ள சிந்தை எங்களுக்கு தாருங்க. அப்ப நீங்க எங்களுக்கு முன்மாதிரி உள்ள ஒரு வாழ்க்கை வாழ்ந்தீங்க அப்பா, அதை பின்பற்றுகிற சீடர்களாய் நாங்கள் வாழும்படி எங்களுக்கு கிருபை தாரும். எந்த நிலையிலும் எங்களுடைய படிப்பை வைத்தோ, எங்களுக்கு இருக்கின்ற செல்வங்களை வைத்தோ, இல்லை எங்களுக்கு இருக்கிற தாலந்துகளை வைத்தோ எங்களை நாங்கள் மிகைப்படுத்தி கொள்ளாமல் நாங்கள் எப்பொழுதுமே எங்களை தாழ்த்துகின்ற இருதயத்தையும் உண்மையாய் உம்மை பின்பற்றுகிற பலனையும் எங்களுக்கு தாருங்க. உங்க கரத்துல எங்களை வறுமையாக்குகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.